இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு எட்டு நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஆறு பனிரெண்டு வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஆறு பனிரெண்டு மணி வரை ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் விரயத்தில் இருப்பதனால் இன்று பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. இது வண்டி வாகனங்களுக்காக இருக்கலாம் அல்லது உங்களினுடைய நண்பர்களுக்காக சில விரய செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய காலை நேரத்தில் வரலாம். இன்று மனதளவில் சற்று சஞ்சலங்கள் இருந்தாலும் கூட பெரிதளவிற்கு எந்த விதமான ஒரு பாதிப்போ அல்லது இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது நஷ்டமோ ஏற்படாது. இன்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உயர்ந்த நாளாக இருக்கும். உங்கள் பிறந்த வீட்டால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. இது ஆன்மீக சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். சற்று வயது முதிர்ந்தவர்களுக்கு அவர்கள் காண கிடைக்காத சில ஆலய தரிசனங்கள் இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக காணப்பெறலாம். அது மனதிற்கு மிகவும் ஒரு சந்தோஷத்தை தரும். இன்று மேஷராசி அன்பர்கள் சஷ்டி திதியாக இருப்பின் முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் நல்ல வாய்ப்பாக அமையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சற்று செலவுகள் இருந்தாலும் கூட குடும்ப அளவிலும் சரி, அலுவலக ரீதியாகவும் சரி, மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சந்திரன் சனியுடன் இருக்கக்கூடிய லாபத்தில் இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபகரமான நாளாகவே அமைகிறது. வியாபார ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, கூட்டு தொழில் முயற்சியிலையும் சரி, இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாகவே இருக்கும். மனதில் ஒரு புதிய தெம்பும் உற்சாகமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் இன்று உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு சந்தோஷம் மிகுந்த நாளாகவே இருக்கும். குழந்தைகள் விஷயமாக உங்களினுடைய பிள்ளைகளுக்கு திருமண யோகங்களோ அல்லது உங்கள் சொல் பேச்சு கேளாது விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகளோ மீண்டும் திரும்ப வருவதற்கு இன்றைய நாள் வாய்ப்புகள் உண்டு. அது ஒரு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் அலாதியாகவே கொடுக்கும்.
மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். பத்தாம் இடத்தில் சந்திரன் சனியுடன் சஞ்சாரம் செய்வதும் ராசியில் குருவும் சூரியனும் இருப்பதும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இன்றைய நாளில் கொண்டு வரும். இன்று சூரிய பகவான் மாலை நேரத்திலேயே கடக ராசிக்கு செல்கிறார். ஆகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனபாரங்கள் இது அனைத்தும் குறையும். இந்த கிரக மாற்றம் இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கலாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு உடல் உபாதைகளும் வந்து போகும். இன்று சிவன் ஆலய தரிசனமும் சிவன் ஆலயத்தில் அபிஷேகங்களும் செய்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்திலேயே சூரியன் உங்களினுடைய ராசிக்கு வருகிறார். ஆகவே இந்த கடகத்தில் வரக்கூடிய சூரிய பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைவதனால் குடும்பத்தில் ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் ஏதாவது ஒரு முக்கிய காரியங்கள் நடப்பதோ அல்லது முக்கிய தகவல்கள் பெறுவதோ ஒரு பெரிய சந்தோஷத்தை குடும்பத்திற்கு கொண்டு வரலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்றைய நாளில் ஒரு பெரிய மாற்றம் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே அமைகிறது. பாக்கியத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் பித்ருக்களை வழிபாடு செய்து மற்றும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் கடகராசிக்காரர்களுக்கு பரிபூரணமாக உண்டு. சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைய நாளை மாலை நேரத்தில் பனிரெண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ராசியில் கேது பகவானும் இந்த கிரக மாற்றங்களும் மற்றும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமமாக சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சனியுடன் இருப்பது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று காலை வேளையில் நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் முக்கியமாக நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் இன்று அபிஷேகங்கள் செய்ய உடல் உபாதைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. சிம்மராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். உங்களினுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சேர்க்கை குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி விட்டு பிரிந்து சென்றவர்கள், புதிதாக திருமணமான தம்பதியினர் மற்றும் காதலர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். குடும்பத்தில் வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு இன்று வருமான ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். இதற்கு பண ரீதியாக உதவி செய்ய உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ முன்வரலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சந்திரனுடன் சேர்ந்து இருப்பதனால் வருமானங்களுக்கு குறைவில்லாத நாளாகவே அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறாம் இடத்தில் சனி சந்திரனுடன் இருப்பதனால் பிள்ளைகளுக்காக செலவுகள் இன்று அதிகமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இது சுப செலவுகளாகவே அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மற்றும் சொத்து தகராறுகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முடிவையும் மாற்றத்தையும் பெறலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் உண்டு. வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் சாதகமாகவும் லாபகரமாகவுமே அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நரசிம்மர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல நாளாக அமைகிறது. அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்களால் லாபங்களும் நன்மைகளும் கிடைக்கும். அனுஷம் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சற்று மன வருத்தங்கள் ஏற்படலாம். உடல் ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் அல்லது பள்ளிக்கூடத்தில் உங்களினுடைய வகுப்பாசிரியர் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று உடல் சோர்வும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தலாம். தனுசு ராசி அன்பர்கள் இன்று அவர்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியமான நாளாக இருக்கும். பல நாட்களோ அல்லது பல மாதங்களுக்கு முன்னையோ தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதோ அல்லது குடும்பத்தில் தொலைந்த நபர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அது த அதுபட்ட செய்திகள் கிடைப்பது மனதிற்கு மிகவும் ஆறுதலாகவே அமைகிறது. மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். நாலாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இன்று நண்பர்களால் உங்களுக்கு உதவிகளும் மற்றும் பண உதவிகள் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் வந்து சேரலாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நற்செய்திகளும் வந்து சேரும். பெண்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், இதில் இருந்த குழப்பங்களும் மற்றும் ஒரு சில ஏமாற்றங்கள் எதிர்பார்த்தோருக்கு இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளால் அனைத்து விஷயங்களும் நன்மையே நடக்கும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்கள் இருப்பார்கள். பல நாட்களாக குடும்ப சண்டைகள் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த மன பாரங்கள், மன அழுத்தங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மகர ராசிக்காரர்களுக்கு மனம் நிறைந்த நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாகவே உங்களினுடைய மனப்புழக்கங்களும் அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று அதற்கு நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வியாபார விஷயங்கள், கூட்டு தொழில் விஷயங்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உண்டு. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களும் நிகழலாம். பண விவகாரங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் தீர்ந்து இன்றைய நாளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சூரியனும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று வெற்றியடையும். நீண்ட நாளாக திருமண யோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று நிச்சயமாக உண்டு. முருகன் அருளால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். சஷ்டி விரதம் இருந்து முருகனை ஆராதிப்பது நல்லது. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று உடல் சோர்வும் அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் இருப்பதனால் குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றங்களை கொடுக்கும். ராசியில் சந்திரனும் சனியும் இருப்பதனால் சின்ன சின்ன சோம்பேறித்தனங்களோ அல்லது உடல் சோர்வோ ஏற்படலாம். சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு சுறுசுறுப்பை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளையும் நீங்கள் கேட்கலாம். கர்ப்பிணிகளும் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.